الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وسارعوا إلى مغفرة من ربكم وجنة عرضها كعرض السماء والأرض أعدت للمتقين. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الدين النصيحة، أو كما قال عليه الصلاة والتسليم. புகழனைத்தும் இவ்வுலகை எவ்வித குறையும் இல்லாமல் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக வல்லோனாகிய அல்லாஹ்வுக்கே உண்டாகட்டுமாக. ஆமீன். அவனது குறைவில்லா அருளும் நிறைவான அன்பும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அவ்வழியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இன்னும் இந்த ஜும்மாவிற்கு வந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும், வர இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டும். ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பொதுவாக இஸ்லாமிய சொந்தங்கள் அல்லாஹ் கொடுத்த இந்த மார்க்கத்தை ஒவ்வொருவரும் அவரவருடைய சிந்தனைக்கு ஏற்ப விளங்கி வைத்திருக்கிறார்கள்.
ஆனால் மார்க்கம் இந்த சமூகத்திற்கு எந்தவித குறையும் இல்லாமல் எவ்வாறு நிரப்பமாக வந்ததோ, எந்தவித இடைச்சருகலும் இல்லாமல் பூரணமான முறையில் அல்லாஹ் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்தானோ, அதே போன்று மக்கள் இந்த மார்க்கத்தை புரிவதில்லை. மனிதர்கள் அவரவருடைய தகுதிக்கு தக்கவாறு என்ற வார்த்தை சொல்ல காரணம் என்னன்னு சொன்னால், இஸ்லாமிய சொந்தங்கள் இந்த தீனுல் இஸ்லாத்தை, இந்த மார்க்கத்தை நபியவர்களும் சஹாபாக்களும் தன்னுடைய ரத்தத்தை சிந்தி எவ்வாறு பாதுகாத்து பூரணமான முறையில் நமது கையில் தந்தார்களோ, அப்படிப்பட்ட மார்க்கத்தை இந்த இஸ்லாமிய சமூகம் முழுவதுமாக விளங்கவில்லை என்பதற்காகத்தான் அந்த வார்த்தையை சொன்னோம். எந்த அடியான் அல்லாஹ் அனுப்பிய, அல்லாஹ் கொடுத்த ரசூலையும் ரசூல் கொண்டு வந்த மார்க்கத்தையும் பூரணமான முறையில் விளங்குவதற்குண்டான அடையாளம் என்னவென்று சொன்னால், அந்த இஸ்லாமியனுடைய அந்த அடியானுடைய வார்த்தையும் மார்க்கமாக இருக்கும், வாழ்க்கையும் மார்க்கமாக இருக்கும். எனவேதான் கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம ஒரு கோணத்தில் இந்த இஸ்லாத்தையும் மார்க்கத்தையும் விளங்கியதை போன்று இதுதான் மார்க்கம், இதுதான் இஸ்லாம் என்பதாக நிவர்த்தி பண்ணி இருக்கிறோமே, அதுமல்ல மார்க்கம். நான் அல்லாஹ்வை எப்படி விளங்கி வைத்திருக்கிறேனோ, நான் ரசூலை எப்படி விளங்கி வைத்திருக்கிறேனோ, நான் இந்த தூதுத்துவ செய்திகளை எவ்வாறு விளங்கி வைத்திருக்கிறேனோ, இந்த வேத நூல்களை எவ்வாறு நான் விளங்கி வைத்திருக்கிறேனோ, அதுதான் மார்க்கம் என்பதாக அமர்ந்து விடுவது என்பது ஒரு இஸ்லாத்தினுடைய கடமைகளை பின்பற்றக்கூடிய அடியானுக்கு ஒரு அழகான செயல் அல்ல. அல்லாஹ் என்பவன் நான் விளங்கி வைத்ததை போன்று அல்ல.
ரசூலுடைய இந்த மார்க்கத்திற்கான தியாகம் என்பது நான் விளங்கி வைத்தது போன்று அல்ல. சஹாபாக்கள் இந்த மார்க்கத்தை எவ்வாறெல்லாம் பாதுகாத்தார்கள் என்ற விளக்கத்தை நான் எவ்வாறு விளங்கி இருக்கிறேனோ அது அது மட்டுமல்ல, மாறாக இதையும் தாண்டி நாம் விளங்க வேண்டிய கடமையில் இருக்கிறோம் என்பதை புரிவதுதான் ஒரு முஸ்லீமின் உண்மையான அடையாளம். மார்க்க வல்லுநர்கள் சொல்லுவார்கள், உலகத்தில் என்னென்ன தொழில்நுட்பங்களும் என்னென்ன வளர்ச்சிகளும் இந்த உலகம் அடைகின்றதோ இந்த வளர்ச்சிகளையும் தொழில்நுட்பங்களையும் வைத்து அல்லாஹுவை எடை போடுவது உசிதமான காரியம் அல்ல. மிகப்பெரிய ஒரு தொழில்நுட்ப வளர்ச்சி, மிகப்பெரிய ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு, மிகப்பெரிய மனித மூளையினுடைய அபரிமிதமான கண்டுபிடிப்பு, இதையெல்லாம் வைத்து அல்லாஹ் இந்த வட்டத்திற்குள்ளாகத்தான் இருப்பான் என்பதாக நாம் யோசிப்பது ஒரு முஸ்லீமாகிய ஒரு அல்லாஹினுடைய அடிமையாகிய நமக்கு உகந்ததல்ல. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மனிதனுடைய மூளையினுடைய முடிவு எங்க இருக்கிறதோ, மனித மூளையினுடைய முடிவு எங்க இருக்கிறதோ அங்கிருந்துதான் அல்லாஹுடைய வல்லமை உருவாகிறது, வல்லமை ஆரம்பமாகிறது. மனிதன் எந்த இடத்தில் தன்னுடைய வளர்ச்சியும் தன்னுடைய திறமையும் தன்னுடைய ஆற்றலையும் தன்னுடைய சிந்தனையும் நிறுத்தி வைக்கிறானோ, இதற்கு மேல் என்னால் முடியாது என்பதாக யோசிக்கிறானோ, அங்கிருந்துதான் அல்லாஹுடைய ஆற்றல் உருவாகிறது, அல்லாஹுடைய ஆற்றல் ஆரம்பமாகிறது என்பதாக இஸ்லாமிய வல்லுநர்கள் சொல்வார். அப்ப அல்லாஹுடைய வல்லமை என்பது நாம் புரிந்து வைத்ததை போன்று அல்ல, அதற்கும் மேலாக நாம் இந்த மார்க்கத்தை எவ்வாறு புரிந்து வைத்திருக்கிறோமோ அதுதான் மார்க்கம் அல்ல, மாறாக அதற்கும் ஒருபடி மேலாக இதுதான் மார்க்கம். இப்படி சிந்திப்பதுதான் ஒரு முஸ்லிமுடைய அடையாளம். ஆ கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம மார்க்கத்தை எப்படி அணுகிறோமோ அப்படித்தான் இந்த மார்க்கம் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நம்மளுடைய வார்த்தையிலும் அலங்காரமாக ஆகும். அப்ப நாம நம்மளுடைய வாழ்க்கையில எப்படி இந்த மார்க்கத்தை அணுகிறோம், எந்தெந்த கல்வி அறிவு, எந்தெந்த மார்க்கத்தினுடைய செயல்பாடுகள், அமல்கள் குறித்து, பாவங்களை குறித்து நாம் அறிந்து வைத்திருக்கிறோமோ அதையெல்லாம் செயல்படுத்துவது நமக்கு சாதாரணமான காரியம் அல்ல. போற போக்குல சொல்லுவாங்க, எங்க நான் மார்க்கங்கள் மார்க்கத்தினுடைய விஷயங்களை தெரிஞ்சதெல்லாம் அமல் செய்யணும்னு சொன்னா எப்படி முடியும்?
மார்க்கம் எதையெல்லாம் தடுத்திருக்கிறதோ அதையெல்லாம் நான் என்னுடைய வாழ்க்கையில் கொண்டு வராமல் தடுத்திருப்பது எவ்வாறு எவ்வாறு முடியும்? மனிதர்களுடைய அறியாமையினுடைய வார்த்தை இது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, மனிதன் இந்த மார்க்கத்தை எவ்வாறு அணுக வேண்டும் என்பதில் மார்க்க வல்லுநர்கள் ஆலிம் பெருந்தகைகள் சொல்லித் தருகிறார்கள். நான் எந்த கல்வி அறிவை நான் கற்றிருக்கிறேனோ, எனக்கு தெரிய வந்திருக்கிறதோ, அதனை நான் முதலில் அமல் செய்ய வேண்டும். ஆலிம் பெருந்தகைகள் தான் இந்த மார்க்கத்தை முழுவதுமாக அமல் செய்ய முடியும், அவங்க தான் அமல் செய்யணும், மற்றவங்களாம் அமல் செய்ய தேவையில்லை. இது அறியாமை. ஆனால் சஹாபாக்களுடைய வாழ்க்கையினுடைய வரலாறில் பார்த்தோம் என்று சொன்னால், அவர்கள் எந்த அமலை பற்றி நபி அவர்களிடம் கேட்கிறார்களோ, எந்த மார்க்க சட்டங்களை பற்றி நபி அவர்களிடம் கேட்கிறார்களோ, அந்த அமல் அந்த மார்க்க சட்டத்தின்படி அமல் செய்யாமல் அவர்களுடைய வாழ்க்கையினுடைய அடுத்த கணம் என்பது கடக்காது. இதுதான் சஹாபாக்களுடைய வரலாறில் நாம் காணக்கூடிய மிக அதிர்ச்சியான ஒரு சம்பவம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அதே போன்று இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய ஒரு அடியானுக்கு இருக்க வேண்டிய மிக உயர்ந்த பண்பு என்னவென்று சொன்னால், நான் கற்ற அமலின் அறிவின்படி நான் எந்த மார்க்க விஷயத்தை கற்றிருக்கிறேனோ, எந்த அமலை பற்றி நான் தெரிந்திருக்கிறேனோ, எந்த பாவத்தினுடைய விளைவை பற்றி நான் அறிந்திருக்கிறேனோ, அதையெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துவது வேண்டும், அது கட்டாயம் என்பதிலே அவனுக்கு பேரார்வம் இருக்க வேண்டும். ஒண்ணு இருக்கிறது மார்க்க கல்வி கற்பது, இன்னொன்னு இருக்கிறது கற்ற அறிவின்படி கற்ற கல்வியின்படி செயல்பட்டு கொண்டே வந்து அடுத்த அடுத்த மார்க்க கல்வியினுடைய அறிவுகளை தேடிக்கொண்டும் அதை அமல் செய்து கொண்டும் இருப்பது. இஸ்லாமிய சமூகம் எப்படி உருவாயிருச்சு அப்படின்னு சொன்னா, நான் ஒரு சமூகம் மார்க்க கல்வியை மட்டும் கற்பார்கள், அவர்களுக்கு அமல் செய்ய தேவையில்லை. ஏதாவது ஓதி வரக்கூடிய மாணவர்கள் விடுமுறையில வந்தாங்கன்னு சொன்னா தாய் வந்து சுபுவுக்கு அடுத்த நாள் சுபுவுக்கு எழுப்ப மாட்டேங்கிறாங்க. ஏதாவது சுன்னத்தான தொழுகையை ஞாபகப்படுத்தணும்னு சொன்னா, என்னப்பா மதரசால ஒரு வருட காலமா என் புள்ள தஹஜ்ஜுல எழுந்திரிச்சு கரெக்டான நிறைய நேரத்துல தூங்கி அவனுடைய வேலையே ரொம்ப சிரமமான ஒரு வாழ்க்கையா ஆயிருச்சு மதரசால, இங்கேயாவது புள்ள தூங்கட்டும், சுபு கிடைக்காது, மற்ற தொழுகைகளுடைய விஷயத்துல கேள்விக்குறி. அப்போ ஒரு சமூகம் மார்க்க கல்வியை கற்றுக்கொண்டு இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு அமல் செய்ய தேவையில்லை என்பதாக நாம் விளங்கி இருக்கிறோம். இது மார்க்கம் அல்ல.
இன்னொரு விளக்கம் என்னவென்று சொன்னால், இந்த மார்க்கத்தின்படி நூறு சதவீதம் அமல் செய்வதற்கு தகுதியான மக்கள் ஆலிம்கள் தான். நமக்கெல்லாம் இந்த தகுதி கிடையாது. அவர்கள் தான் இந்த மார்க்கம் என்ன, ரசூல் என்ன, அல்லாஹ்வுடைய தன்மைகள் என்ன, அல்லாஹ்வுடைய வல்லமைகள் என்ன, அல்லாஹ்வுடைய ஆற்றல்கள் என்ன, அல்லாஹ் பாவிகளுக்கும் சொர்க்கவாசிகளுக்கும் தரக்கூடிய நன்மாராயங்களும் தண்டனைகளும் என்ன என்பதை அவர்கள் முழுமையாக விளங்கி வைத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் தான் இந்த மார்க்கத்தின்படி நூறு சதவீதம் அமல் செய்வதற்கு தகுதியானவர்கள் என்பதாக நாம் விளங்கி வைத்திருக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இது அடிப்படையான ஒரு இஸ்லாமியனுடைய மடமைத்தனம் என்பதற்கு அடையாளம். ஆனால் சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையில எப்படி இருந்தாங்க? சஹாபாக்களுக்கு எல்லா மார்க்க அறிவுகளும் வந்ததற்கு பின்பாகத்தான் அவர்களுடைய வாழ்க்கையில் அமல்கள் நடந்ததா? இல்லை. ஒரு அமல் நபி அவர்களிடம் இருந்து ஹதீஸாக அறிவிக்கப்படுகிறது. ஒரு நன்மையான காரியம் நபி அவர்களுடைய நாவில் இருந்து துதிக்கிறது என்பது சொன்னால் சஹாபாக்கள் அதனை உடனே அமல் செய்வார்கள். சஹாபாக்களுடைய வரலாறுடைய பார்வை மிக நீண்ட ஹிர்சுன் அலல் அமல் என்ற ஒரு பக்கத்தை எழுதுகிறார்கள். சஹாபாக்கள் அமல்களுடைய விஷயத்தில் எவ்வாறு பேர் ஆர்வம் கொண்டார்கள், எவ்வாறு பேர் ஆர்வம் கொண்டு இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் ஒரு அறிவிப்பு வருகிறது. நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு செயல். இந்த யுத்தத்திற்காக உங்களால் இயன்ற அளவுக்கு செலவு செய்யுங்கள். எல்லா சஹாபாக்களும் தன்னால் முடிந்த அளவிற்கு இந்த யுத்தத்தினுடைய தேவையான பொருட்களை கொண்டு வருகிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னால் இயன்ற பொருள், தன்னால் இயன்ற பொருள். நாம என்ன செய்வோம்? ஜும்மாக்கு வரும்போது ஐம்பது ரூபா வச்சுக்கிட்டு, ஐம்பது ரூபா ஜோப்புல வச்சுக்கிட்டு யார் யாருக்கு கொடுக்க தகுதியான நபர்கள் அப்படின்னு சொல்லி ஸ்கேன் பண்ணுவோம். இல்ல இவங்க கொஞ்சம் ஆடையெல்லாம் கொஞ்சம் கந்தலா இருக்கு, இவருக்கு ஒரு இருபது ரூபா போடுவோம், இவருக்கு ஒரு பத்து ரூபா போடுவோம். நம்ம இருபது ரூபா நம்ம வச்சு ஜோப்ல வச்சுட்டு போயிடுவோம். இது நம்மளுடைய அமல், நம்மளுடைய ஸ்கேனிங்குடைய ரிப்போர்ட். ஆனா சஹாபாக்கள் தன்னுடைய அல்லாஹுடைய ரசூலுக்காக அல்லாஹுடைய பாதைக்காக செலவழிக்கும் பொழுது அவர்களால் இயன்ற அளவுக்கு உதவி செய்வார்கள் என்பதாக வருகிறது அல்லவா வார்த்தை. அதற்கு காரணம் என்னன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களிலிருந்தும் பாதியை நபி அவர்களுக்கு கொண்டார்கள்.
உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர் வந்த உடனே சொன்னாங்க, உமரே, வீட்டுல என்ன விட்டுட்டு வந்திருக்கிறீங்க? வீட்டுல என்ன விட்டுட்டு வந்திருக்கிறீங்க? குடும்பத்தினர்களுக்காக என்ன விட்டுட்டு வந்திருக்கிறீங்க? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் வீட்டார்களுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பாதி பொருட்களை விட்டு வந்திருக்கிறேன், மீதி பாதி பொருட்களை அல்லாஹ்வுடைய பாதைக்காக நான் எடுத்து வந்திருக்கிறேன். இதை எடுத்து வந்த உடனே உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய உள்ளத்தில் ஒரு ஆசை, பேர் ஆர்வம், நான் என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அத்துணை சாமான்களிலும் பாதியை நான் எடுத்து வந்து விட்டேன், இன்றைய நாளில் நான் அபூபக்கரை விட முந்தி விடுவேன் என்ற உசிதமான உறுதியான ஒரு எண்ணத்தில் அமர்ந்திருக்கிறார்கள். அடுத்ததாக வருகிறார் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. நபி அவர்கள் கேட்கிறார்கள், அபூபக்கரே, உங்களுடைய குடும்பத்தினருக்காக என்ன விட்டு வந்திருக்கிறீர்கள்? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய குடும்பத்தினருக்காக அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலையும் விட்டு வந்திருக்கிறேன், மற்ற அனைத்து பொருட்களையும் அல்லாஹ்வுடைய பாதைக்காக கொண்டு வந்து விட்டேன். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் ஒரு பொழுதும் அபூபக்கரை முந்த முடியாது. நமக்கு ஆர்வம் என்ன அப்படின்னு சொன்னா, நமக்கு பேர் ஆசை என்ன அப்படின்னு சொன்னா, பக்கத்து வீட்டுக்காரர் கொஞ்சம் கார் வாங்கிட்டாருன்னு சொன்னா நமக்கு எரிச்சல் வந்து, பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு மனம் வாங்கிட்டாருன்னு சொன்னா, ஒரு நிலம் வாங்கிட்டாருன்னு சொன்னா நமக்கு ஒரு ஒரு ஆனந்தம் கலந்த ஒரு வயிற்றெரிச்சல். பக்கத்து வீட்டுக்காரர் கொஞ்சம் லாபம், வியாபாரத்துல லாபம் வந்துருச்சு, வியாபாரம் கொஞ்சம் தோசை நடக்குது அப்படின்னு சொன்னா நாம அப்பப்போ அவருடைய வீட்டு கடையில போய் எட்டி பார்ப்போம், என்ன வியாபாரம் எல்லாம் ஒரு மாதிரி போய்கிட்டு இருக்க, என்ன சீக்கிரம் முன்னேறி போல்க, இருக்கிற கடன்லாம் அடைச்சிருவோம் போல, அங்க இருக்கக்கூடிய பிளாட் எல்லாம் வாங்கி போட்டுருவோம் போல. ஆனால் சஹாபாக்களுடைய ஆர்வம் என்னவென்று சொன்னால், அமல்களில் அவரை விட நான் முந்த வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அமலில் இருந்த பேரார்வத்தை பாருங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சபையில இன்றைய நாளில் நோன்பு வைத்தவர் யார் என்பதாக கேட்கிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ஆனா நான் நான் நோன்பு வச்சிருக்கிறேன். அடுத்ததாக கேள்வி கேட்கிறாங்க, இன்றைய நாளில் ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார்? ஜனாசாவை பின்தொடர்ந்தவர் யார்? கேள்வி கேட்ட உடனே அடுத்த வாரத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான். அடுத்ததாக நபி அவர்கள் கேட்கிறார்கள், இன்றைய நாளில் நோயாளியை நலம் விசாரித்தவர் யார்? அந்த கேள்வி முடிஞ்ச உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான். அடுத்ததாக கேள்வி கேட்கிறார்கள், இன்றைய நாளில் தேவையான மிஸ்கீனுக்கு உணவு கொடுத்தது யார்? அடுத்து அதற்கும் பதில் சொல்லுகிறார்கள், நான் என்பதாக அபூபக்கர். இதை கேட்ட உடனே நபி அவர்கள் சொன்னார்கள், இந்த நான்கு அமலும் ஒரே நாளில் யாரிடத்தில் சங்கமிக்கிறதோ அவர் சொர்க்கம் போவதற்கு எந்த தடையும் இருக்காது என்பதாக சொன்னார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம இந்த நாள்ல நம்மளுடைய அமல்களுடைய பட்டியலை யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா, நேத்து நான் ஃபர்தான தொழுகையில எத்தனை தொழுகை விட்டு இருக்கேன்னு நம்ம எழுதிடலாம். நான் எத்தனை நபர்களை குறை சொல்லி இருக்கேன்னு எழுதிடலாம். நான் எத்தனை தடவை மனைவிய கேளாத கேள்வி, தகாத வார்த்தைகளோடு அவளிடம் பேசினேன் என்பதாக எழுதிவிடலாம். ஆனால் சஹாபாக்களுடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருந்தது? இன்று நான் நோன்பு வைத்திருக்கிறேன், ஆம். இன்று ஜனாசாவுடைய தொழுகையை நான் பின்பற்றினேன், ஆம். நான் மிஸ்கீனுக்கு உணவு கொடுத்தேன், ஆம். நான் நோயாளியை சந்தித்தேன், ஆம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அமல்களில் பேரார்வம் கொண்டவர்கள் தான் சஹாபா பெருமக்கள். நமக்கு முன்பாக ஒரு அமல் வருகிறது, நாம யோசிக்கிறோம், அதுல என்னென்ன அமல்களை என்னென்ன மார்க்க கல்வியை நாம தெரிஞ்சுக்கிறோமோ அதையெல்லாம் முழுவதுமாக அமல்படுத்துவது என்பது சாத்தியமில்லாத விஷயமே. அதெல்லாம் அவுலியாவாக எதுவுமே இல்லாத நபர்கள் தான் என்ன செய்வாங்க, அல்லாஹ் அல்லான்னு இருக்கிறவங்க தான் தஸ்பீ பிடிச்சு பள்ளியில இருக்கிறவங்க என்ன செய்வாங்க, வட்டி வாங்க மாட்டாங்க. தஸ்பீ பிடிச்சு பள்ளியில இருக்கிறவங்க தான் உறவுகளை பேணுவாங்க. நமக்கெல்லாம் எப்படி சாத்தியம் என்பதாக நாம யோசிக்கிறோம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, சஹாபாக்களுக்கு முன்பாக ஒரு அமல் வந்து விட்டால், சஹாபாக்களுக்கு முன்பாக நபியவர்களின் மூலமாக ஒரு சுப செய்தி வந்து விட்டால், அந்த சுப செய்திக்கு நான் தான் தகுதியானவன், நான் தான் அதை எடுத்துக்கொள்வேன் என்பதற்கு ஆர்வமாகவும் இருந்தார்கள். அந்த சுப செய்தியை பெறுவதற்கு என்னுடைய சொத்துக்களை அடமானம் வைத்தாலும் சரி, என்னுடைய சொத்துக்களை இழந்தாலும் சரி, அந்த சுப செய்தியை நான் தான் பெறுவேன் என்பதில் சஹாபாக்கள் ஒரு முன் வரிசையில் இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு சஹ ஒரு நபர் வந்தார். ஒரு நபர் வந்து, யா ரசூலுல்லாஹ், நான் என்னுடைய நிறைய கண்கள் மூடிருச்சு, நிறைய கண்கள் மூடிருச்சு, இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான், ரொம்ப நாளைக்கு பின்னாடி உங்களை சந்திக்கிறோம், இப்போ நீங்க தூங்கிட்டு இருந்தீங்கன்னா சங்கடமா இருக்குமா இல்லையா? அதனால கொஞ்சம் முழிச்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அப்ப அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு மனிதர் வந்தாரு நபி அவங்ககிட்ட, யா ரசூலுல்லாஹ், நான் என்னுடைய தோட்டத்திற்கு வேலி அமைக்கிறேன், என்னுடைய தோட்டத்திற்கு வேலி அமைக்கிறேன். வேலி அமைச்சுக்கிட்டே வரும் பொழுது என்னுடைய ஒரு தோட்டத்தின் தோட்டத்தினுடைய ஒரு பகுதியில ஒரு மரம் குறுக்கீடாக இருக்கு. அந்த மரம் என்னுடைய சொந்தம் அல்ல, என்ன எனக்கு எனக்கு சொந்தமான மரம் அல்ல, அது பக்கத்து தோட்டக்காரருடைய மரம். அந்த தோ அந்த மரத்தை மட்டும் நீங்க வாங்கி கொடுத்துட்டீங்க, அவர்கிட்ட பேசி விலை பேசி வாங்கி கொடுத்துட்டீங்கன்னு சொன்னா, நான் என்னுடைய தோட்டத்தினுடைய வேலி அமைத்தல் விஷயத்துல நான் திருப்திகரமா எனக்கு தோதுவாக நான் அமைச்சுக் கொள்வேன், அதை மட்டும் நீங்க பேசி வாங்கி கொடுங்க. அப்ப அந்த யார் அந்த மரத்துக்கு சொந்தக்காரரோ அவரை கூப்பிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசுறாங்க, நீங்க அந்த மரத்தை அவருக்கு கொடுத்துருங்க.
கேட்கல. இல்ல இல்ல யார சொல்லலாம், நான் கொடுக்க மாட்டேன். ரெண்டாவது தடவை கேட்கிறாங்க, இல்ல அந்த மரத்தை கொடுத்துருங்க, பாத்துக்கலாம், என்ன விலையை சொல்லுங்க, நம்ம வாங்கி கொடுத்துருவோம். இல்ல யார சொல்லலாம், நான் கொடுக்க மாட்டேன். மூணாவது தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சுப செய்தியை சொல்லி அந்த மரத்தை விலை பேசுகிறார்கள். இந்த ஒரு மரத்திற்கு பகரமாக நான் சொர்க்கத்தில் ஒரு தோட்டத்தை நான் உனக்கு வாங்கி கொடுப்பதற்கு நான் பொறுப்புதாரி, எனவே இந்த மரத்தை கொடுத்துருன்னு சொல்றான். அந்த நபர் விடல, நான் கொடுக்க மாட்டேன் யார சொல்லலாம்னு சொன்னான். சொர்க்கத்தினுடைய தோட்டம் எனக்கு முன்பாக இருந்தாலும் இந்த மரத்தை நான் விடுவதற்கு தயார் அல்ல. இதை கேட்டுக்கிட்டு இருந்த அபூ தஹ்தாஹ ரலியல்லாஹு அன்ஹு நபி அவர்கள் போயிட்டாங்க. அந்த வேலி அமைக்கக்கூடிய நபரும் போயிட்டாரு. யாருகிட்ட நபி அவர்கள் அந்த ஒரு மரத்திற்காக தோட்டத்தை, சொர்க்கத்தினுடைய தோட்டத்தை விலை பேசினார்களோ அந்த முதியவரான அந்த நபர்கிட்ட போய் அந்த அபூ தஹ்தாஹ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நீங்க இந்த ஒரு மரத்தை ஏன் விற்பதற்கு தகுதி சம்மதிக்க மாட்டேங்கிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஏன்னு சொன்னா இந்த மதீனா நகரிலேயே இந்த மரத்தினுடைய பழ பழமும் இந்த மரத்தினுடைய பழத்தினுடைய ருசியும் அலாதியானது. இந்த மரத்தினுடைய பழங்களை போன்று ஒரே ஒரு தோட்டம் தான் இருக்கிறது. அந்த தோட்டத்தினுடைய மரத்தினுடைய எண்ணிக்கை நூறு. அந்த மரம், அந்த தோட்டத்தை தவிர இந்த மரம் தான் உங்களுக்கு பிரியமானது என்பதை நான் அறிவேன். ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? அந்த நூறு மரங்கள் எண்ணிக்கை கொண்ட தோட்டம் எவ்வாறு நீங்க இந்த ஒரு மரத்தை போன்று நான் விடமாட்டேன், நான் இந்த மரத்தை விற்க மாட்டேன்னு சொன்னீங்களோ அதே மரத்தை போன்று நூறு எண்ணிக்கை கொண்ட அந்த தோட்டத்தம் யாருடையது என்பதாக தெரியுமா? அப்ப அவங்க அந்த முதியவரான நபர் சொல்றாரு, ஆமா, மதீனாலேயே இந்த மரத்தை போன்று அந்த ஒரு தோட்டம் தான் இருக்குது, வேற எங்கேயுமே கிடையாது. இந்த மரத்தினுடைய பழத்தினுடைய சுவையும் அந்த தோட்டத்தினுடைய சுவையும் ஒன்று, எனவேதான் நான் இந்த இந்த மரத்தை நான் விற்க மாட்டேன்னு சொன்னேன். அப்ப அந்த அபூ தஹ்தாஹ ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, தோழரே, இந்த ஒரு மரத்தை எனக்கு விற்று விடுங்கள், இந்த ஒரு மரத்தை எனக்கு விற்று விடுங்கள். இந்த மரத்தினுடைய பழத்தின் சுவையை போன்று நூறு எண்ணிக்கையில் உள்ள ஒரு தோட்டம் இருக்கிறது அல்லவா, அந்த தோட்டத்திற்கு சொந்தக்காரன் நான் தான். அந்த தோட்டத்தை உங்களுக்கு நான் என்ன செய்யறேன், இந்த ஒரு மரத்திற்காக நான் விற்பனை செய்து விட்டேன். அப்ப அந்த முதியவரான தோழர் சொல்றாரு, உண்மையாவா இந்த ஒரு மரத்திற்கு பாரமாக அந்த நூறு மரம் கொண்ட அந்த தோட்டத்தை எனக்கு விட்டு விட்டீர்களா? இது விளையாட்டல்லவே. அப்போ அபூ தஹ்தாஹ ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக, ரசூலுடைய பொருத்தத்திற்காக இந்த ஒரு மரத்திற்கு பகரமாக என்னுடைய நூறு எண்ணிக்கை கொண்ட அந்த தோட்டத்தை உங்களுக்கு விட்டு விட்டேன் என்பதாக சொல்லி அந்த ஒரு மரத்தோடு நேரா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்கள் எந்த மரத்திற்காக சொர்க்கத்தினுடைய ஒரு தோட்டத்திற்கு பொறுப்படுத்தீர்களோ அந்த மரத்தை நான் உங்களுக்காக என்ன செய்யறேன், அன்பளிப்பாக அளிக்கிறேன். நீங்கள் எனக்கு சொர்க்கத்தினுடைய தோட்டத்திற்கு நீங்கள் பொறுப்பளிங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ தஹ்தா உணர்வதை போன்று வேற எந்த மனிதரும் சொர்க்கத்தினுடைய சுப செய்தி உணரவில்லை என்பதாக சொல்லிட்டு அபூ தஹ்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நேரா தன்னுடைய தோட்டத்துக்கு போறாங்க. தன்னுடைய தோட்டத்துல மனைவியும் குழந்தைகளும் இருக்கிறாங்க. தோட்டத்தினுடைய வாசல்ல, உள்ள கூட போல, தோட்டத்தினுடைய வாசல்ல இருந்து கொண்டு தன்னுடைய மனைவியை அழைக்கிறாங்க. தஹ்தாவுடைய தாயை, நீங்க வெளியே வாங்க, நான் இந்த தோட்டத்தை சொர்க்கத்திற்கு பகரமாக விட்டு விட்டேன். இந்த தோட்டத்தை நான் சொர்க்கத்திற்கு பகரமாக விட்டு விட்டேன். சொர்க்கத்தினுடைய தோட்டத்திற்கு பகரமாக இந்த இந்த தோட்டத்தை நான் விட்டு விட்டேன். எனவே உங்களுடைய பொருட்களையும் பிள்ளைகளையும் எடுத்துக்கொண்டு நீங்கள் வெளியே வாருங்கள் என்பதாக சொன்ன அடுத்த கணமே அந்த மனைவி சொன்னாங்க, ரபிஹல் பைஉ ரபிஹல் பைஉ அபா தஹ்தா, உங்களுடைய வியாபாரம் லாபகரமாக ஆகிவிட்டது, உங்களுடைய வியாபாரம் விமோசனமாக ஆகிவிட்டது என்பதாக தன்னுடைய தோளில் கிடக்கக்கூடிய அந்த துண்டு தரையில் இழுபட்ட நிலையிலே வரும் பொழுது அந்த சஹாபி பார்த்து புன்முறுவலோடு, அபூ தஹ்தாவே, உங்களுடைய வியாபாரம் நலமாக ஆகிவிட்டது என்பதாக சொல்லிக் கொண்டு அந்த மனைவி வெளியே வந்தார்கள் என்பதாக வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்வுக்காக ஏதாவது சதக்கா செஞ்சுட்டாலோ, நாம் அல்லாஹின் பேர்ல ஏதாவது கொடுத்துட்டாலோ நமக்கு முதல்ல மனசு வராது. அல்லாஹ்வின் பேர்ல கொடுக்கிறதுக்கோ அல்லாஹுக்காக செய்யறதுக்கோ நமக்கு முதல்ல மனசு வரல. அப்படியே வந்துட்டாலும் வீட்டுக்கு போய் அந்த செய்தியை சொன்ன உடனே கேட்கிற கேள்வி என்ன, உனக்கு அறிவு இருக்குதா, இப்ப இப்படி சொத்தை வித்துட்டு வந்திருக்கிய, அல்லாஹ் காண்டி ரசூலுக்காண்டி சொல்றீங்க, உனக்கெல்லாம் நீ எல்லாம் மனுஷனா நீ? கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நாமும் நம்மளுடைய குடும்பத்தார்களையும் மார்க்கத்துக்கு இணக்கமாக வளர்த்ததனுடைய லட்சணம் என்னவென்றால் இதுதான். ஆனால் சஹாபாக்கள் தான் என்ன செய்கின்றோமோ அதனை முழுவதுமாக ஆதரிக்கக்கூடிய குடும்பத்தார்களை உருவாக்கி இருந்தார்கள். ஏனென்று சொன்னால் தான் தெரிந்த அமல்களை, தான் தெரிந்த மார்க்கத்தினுடைய விஷயத்தை உடனே அமல் செய்வது சஹாபாக்களுடைய மிகப்பெரிய அலாதியான பண்பாக இருந்தது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு எந்த அளவிற்கு மார்க்கம் தெரிகிறதோ அந்த அளவிற்கு அதனை அமல் செய்து அல்லாஹுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நல்ல சமூகமாக அல்லாஹ் நம்மை எல்லாம் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.